அசிங்கமா தெரியுது. வீட்டுல அயன் பாக்ஸ் இருந்த மாதிரி. போ வச்சுட்டு வா.
நீயே வச்சு விடு மச்சான்.
அந்த ஆளு என்ன பூவா வைக்க போறாரு?
அதனால என் மனைவி சென்று விட்டாள். இனிமேல் காலம் ஃபுல்லா
ஓ my God.
தரத்தினே முடிச்சவ அந்த காதலை விளங்குமாடா?
சாம்பு
அவ போக மாட்டா. இந்த வெட்டிக்காரனுக்கு பொம்பளே கிடைச்சிருக்காதாடா. ஐயோ வாரு, அவன் என்ன பண்றியான் பாரு. அதை அஞ்சு வாரு எலும்பு ஊத்தி முண்டைய. அதுக்கு ஒத்த கண்ணு தெரியாதுங்கய்யா. இந்தா அப்படியே சுண்டிக்கிட்டே தெரியும். அங்கே பாருங்களேன், இந்தா அந்த இடத்துக்கு அந்த பாருங்கய்யா.
சாம்பு.
சரி.
இல்ல இல்ல.
ஏ மனிதமணி ஒரு அளவு தான்டா. எனக்கு போட்டிருந்த ஜோடியை நான் ஒன்றும் கூட பண்ணலை. இப்போ தாண்டா செவரில் ஒட்ட.